போர்த் திறமையினால் மதுரையைக் கைப்பற்றி பராக்கிரம பாண்டியர் என்ற பட்டமும் சூட்டிக் கொண்டிருந்தார். அவருக்கு ஆண் சந்ததி கிடையாது. ஒரே ஓர் அருமைப் புதல்வி இருந்தாள். அவள் பெயர் புவனமோகினி. அந்த ராஜகுமாரியின் அழகு, குணம், அறிவுத்திறன் முதலியவற்றைக் குறித்து நான் இப்போது அதிகமாக ஒன்றும் சொல்லப் போவதில்லை. சொல்லுவதும் சாத்தியமில்லை. அப்படிச் சொன்னாலும் இதோ இவள் குறுக்கிட்டுத் தடுத்து விடுவாள். இவ்விதம் கூறிவிட்டு அந்த யுவன் தன் காதலியின் அழகு ஒழுகும் முகத்தைக் கடைக்கண்ணால் பார்த்தான். அவளுடைய செவ்விதழ்கள் குமுத மலரின் இதழ்கள் விரிவன போல சிறிது விரிந்து உள்ளே இருந்த முல்லைப்பல் வரிசை தெரியும்படி செய்தன. பின்னர் இளைஞன் கதையைத் தொடர்ந்து சொன்னான். பராக்கிரம பாண்டியர் குமரி முனையிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரையில் வியாபித்திருந்த பெரிய ராஜ்யத்தை ஆண்டார். ஆயினும் அவருடைய மனத்தில் நிம்மதியில்லை. பழமையான ராஜகுலத்துடன் கல்யாண சம்பந்தம் செய்து கொள்ள வேண்டுமென்ற ஆசை அவருக்கு உண்டாயிருந்தது. ஒரு சமயம் பராக்கிரம பாண்டியர் தஞ்சாவூருக்கு வந்திருந்தார். உத்தம சோழரின் அரண்மனையில் விருந்தாளியாகத் தங்கியிருந்தார். அவருக்கு சகலவிதமான ராஜ உபசாரங்களும் நடந்தன. உத்தம சோழரின் மூத்த புதல்வன் சுகுமாரனை அவன் பார்க்க நேர்ந்தது. அவனிடம் எத்தகைய குணாதிசயங்களை அவர் கண்டாரோ எனக்குத் தெரியாது. இந்த சமயத்தில் அந்த யுவதி குறுக்கிட்டு, உங்களுக்கு தெரியாவிட்டால் எனக்குத் தெரியும், நான் சொல்லுகிறேன் என்றாள். கண்மணி, கொஞ்சம் பொறுத்துக்கொள். கதையில் நீ சொல்ல வேண்டிய இடம் வரும்போது சொல்லலாம் என்று கூறிவிட்டு மீண்டும் என்னை பார்த்து சொன்னான். சோழ ராஜகுமாரனிடம் பராக்கிரம பாண்டியர் என்னத்தைக் கண்டாரோ தெரியாது. அவனுக்கு தம் அருமைப் புதல்வி புவனமோகினியை கல்யாணம் செய்து கொடுத்து விட வேண்டும் என்ற ஆசை அவர் மனத்தில் உதயமாகிவிட்டது. பழமையான பெரிய குலத்தில் சம்பந்தம் செய்து கொள்ள வேண்டும் என்ற அவருடைய மனோரதம் அதனால் நிறைவேறுவதாயிருந்தது. ஆகவே உத்தம சோழரின் உத்தியானவனத்தில் ஒரு நாள் உல்லாசமாக பேசிக் கொண்டிருந்த பொழுது பராக்கிரம பாண்டியர் தம்முடைய கருத்தை வெளியிட்டார். அந்த நேரத்தில் உத்தம சோழரின் நாவில் சனீஸ்வரன் குடி புகுந்திருக்க வேண்டும். அப்பேற்பட்ட நள மகாராஜாவை படாத பாடு படுத்தி வைத்த சனீஸ்வரன் உத்தம சோழரை சும்மா விடுவானா? அவர் ஏதோ வேடிக்கை பேச்சு என்று நினைத்து சொல்லத்தகாத ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார். கரிகால் சோழனும் ராஜராஜ சோழனும் பிறந்து புகழ் வீசிய வம்சத்தில் என் புதல்வன் சுகுமாரன் பிறந்தவன். நீரோ தாயும் தகப்பனும் யார் என்று அறியாதவர். ஏதோ ஒரு குருட்டு அதிர்ஷ்டத்தினால் மதுரை ராஜ்யத்தை கைப்பற்றி ஆள்கிறீர். அப்படியிருக்க உம்முடைய பெண்ணை என்னுடைய குமாரனுக்கு எப்படி விவாகம் செய்து கொள்ள முடியும்? உம்முடைய குமாரி இந்த அரண்மனைக்கு வரவேண்டுமென்று விரும்பினால் குற்றேவல் செய்யும் பணிப்பெண்ணாகத்தான் வர முடியும். வேறு மார்க்கம் ஒன்றுமில்லை. உம்முடைய புதல்வியை பணிப்பெண்ணாக அனுப்ப உமக்கு சம்மதமா என்றார். உத்தம சோழர் சாதாரணமாக பிறர்